ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்வீராணம் ஊராட்சியில் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பது ஏழாயிரம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்ட சட்டமன்ற அலுவலகம் பாணாவரம் பகுதியில் பகுதி நேர நியாய விலை கடை திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது.
உள்ள இருக்கு சார்.
இதில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சா் ஆா்.காந்தி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி, சர்க்கரை அடங்கிய தொகுப்பு வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து கூத்தம்பாக்கத்தில் முப்பது லட்சம் மதிப்பில் புதிய இரண்டு தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்ட பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். அப்பொழுது திமுக மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான் சிவானந்தம், காவேரிப்பாக்கம் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தெய்வ சிகாமணி, கீழ்வீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் உமாதேவி சரவணன், பாணாவரம் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், துணைத் தலைவர் சரண்யா, கீழ்வீராணம் ஒன்றிய குழு உறுப்பினர் ராணி சேட்டு, பாணாவரம் ஒன்றிய குழு உறுப்பினர் முனியம்மாள் கணேசன், கூத்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தயாவதி ஜாராம், காவேரிப்பாக்கம் திமுக வடக்கு ஒன்றிய அவைத் தலைவர் சண்முகம், பொருளாளர் பாணாவரம் ரவி, துணை செயலாளர் கீழ்வீராணம் சங்கர், இந்துமதி செந்தாமரை, தேவராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் கோபி, பாஸ்கர், ரவி, ஒப்பந்ததாரர்கள் தனசேகர், சிவலிங்கம் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், திமுக தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.